ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது குண்டடம் மாட்டு சந்தை. குண்டடம் மாட்டு சந்தை வாரந்தோறும் சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணியிலிருந்து மதியம் வரைக்கும் நடைபெறுது. வாரந்தோறும் சனிக்கிழமை உங்களுக்கு ஹெச்எஃப் கன்று, ஜெர்சி கன்று எல்லாமே வந்து இங்கே சந்தைக்கு சேல்ஸுக்கு வருது. இந்த கன்றுகளோட விலை நிலவரம் இப்போ பார்க்கலாம். இந்த கன்று என்ன ரேட்ண்ணா வருது?
நான் இது பாஞ்சு ரூபா சொல்லுச்சுண்ணா.
பாஞ்சு ரூபா. இதுண்ணா கருப்பு சட்டை
அது இருபத்தேழு ரூபா சொல்லுச்சுண்ணா.
இருபத்தேழு ரூபா. எவ்வளோண்ணா கொடுக்கலாண்ணா?
ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் கொடுக்கலாம்ண்ணா.
இருபத்தஞ்சி ரூபா. அதுண்ணா
அது இருபத்தி மூணு ரூபா சொல்லுச்சுண்ணா.
இருபத்தி மூணு. அந்த பெருசுண்ணா?
அது ரெண்டு எழுபது ரூபா சொல்லுச்சுண்ணா.
சரிண்ணா. அது பல்லு போட்டதாண்ணா?
ஒன்று ப ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று பல் போடலிண்ணா.
இன்னும் பல்லு போடல. எல்லாமே சுழி சுத்தாயாண்ணா?
எல்லாம் சொல்லிச்சுண்ணா.
நம்ம பேருண்ணா?
லோகேஸ்வரண்ணா.
ஊர்ண்ணா?
காட்டம்பட்டி.
மொபைல் நம்பர் கொடுக்கலாமாண்ணா?
கொடுக்கலாம்ண்ணா.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தேழு எண்பத்தேழு எழுபத்தொம்போது.
அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஐம்பத்தேழு எண்பத்தேழு எழுபத்தொம்போது. பெருங்கூட்டு காராம்பஸ்ஸு, நல்லா நைஸ் தோல், நல்லா மாடு, நல்லா ஹைட்டு, அருமையாக இருந்து வாங்கி கட்டியிருக்காங்க. இந்த கன்று என்ன ரேட்ண்ணா வருது?
நீ அந்த பக்கம் போட்டோ, நீ அந்த பக்கம் போ. நீ போ சாமி, அக்காடி என்ன மேக்குவா அது இது எடுக்கிறாங்க போ, அந்த பக்கம் போனேன்.
என்ன ரேட்ண்ணா வருது இந்த கன்று?
இருபத்தஞ்சு ரூபா சொன்ன ஆயிரம் ரூபா கம்மியாக கொடுங்க. அது உழுகுமலை சாமி, அதுக்கு சொன்னது நல்லா வீடு என்ன பல்பு நல்லா வீடியோ எடுங்க, பின்னாடி எல்லாம் போய்.
பல்லு போட்டிருக்காண்ணா? பல்லு போடலைங்க. இந்த ரெண்டு கன்று என்ன ரேட்ண்ணா வருது?
இது ரெண்டு இருபத்தி மூணு ரூபா கொடுங்க.
இருபத்தி மூணு ரூபா வருதுங்க.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னால் இருபத்தி மூணு ரூபா இப்படி இருக்கா?
சரிங்கண்ணா. உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமாண்ணா, இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாங்களா?
இங்கே சந்தையில் வாங்கிக்கலாங்க. இல்லை நம்பர் வேணால் தர, கண்ணு இருக்குதே இல்லையான்னு சொல்ல முடியாதுங்க.
சரி சரிங்கண்ணா.
சந்தைக்குள்ள வாங்கிக்கலாம்.
நீங்கள் வார வாரம் சந்தைக்கு வருவீங்களாண்ணா?
ஆமாங்க,
உங்கள் பேருண்ணா?
மகேந்திரன்.
சவலையில் கண்ணு மாடு நாற்பது ரூபாய்க்கு விலை முடிஞ்சுது. என்ன ஏன் இந்த வாரம் எத்தனை கன்று கொண்டு வந்திருக்கீங்க?
பத்தெண்ணம் கொண்டு போதுக்கு சாமி.
பத்து கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம்.
எல்லாம் பல்லு போட்டதுங்களா, பல்லு போடாதாங்க ஐயா?
பல்லு போடுற ரெண்டு எண்ணம் இருக்குது. பல்லு போடாத பாக்கி போகிற பல்லு போடல.
பல்லு போடல.
ம்.
பல்லு போட்டது என்ன ரேட்டுங்கய்யா வருது?
பல்லு போடாததெல்லாம் நாற்பது ரூபா வரும் சாமி.
சரிங்கய்யா,
பல்லு போடாத பல்லு போடுறதெல்லாம் முப்பது ரூபா வரும்.
முப்பது ரூபா வரும்.
ஆமாம்.
டெஸ்ட்டில் ஏதாவது இருக்காங்கய்யா?
இல்லை சாமி.
இல்லைங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கய்யா?
பெருந்தர பெருந்தர.
பெருந்துறை.
ம்.
சரிங்கய்யா, நன்றி.
இந்த கருப்பு சட்டை கன்று என்ன ரேட்டுண்ணா வருது?
எதுங்களா?
ஆ, இது இருபத்தி ரெண்டு ரூபா.
அது இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுது.
எவ்வளோண்ணா கொடுக்கலாண்ணா?
ஒரு பதினேழுன்னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அது ரெண்டுண்ணா?
இது ரெண்டும் ஒரு முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
சரிங்க.
ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டுன்னா கொடுத்துடலாங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்துண்ணா கன்று கொண்டு வர்றீங்க?
இது பெருந்துறைங்கண்ணா.
பெருந்துறை. வார வாரம் இங்கே சந்தைக்கு வந்துடுவீங்க.
வாரம் வாரம் வரும்.
உங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கலாமாண்ணா?
ஆ போட்டுங்க.
ம், சொல்லுங்கண்ணா.
ஆ சொல்லுங்கண்ணா. இது எங்கள் ஓனருங்க.
சரி.
அண்ணா உங்கள் நம்பரை சொல்லுங்க.
சந்தைக்கு வந்தீங்கன்னா அருமையான ஹெச்எஃப் ஜெர்சி கன்றுக வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு போடாத ஹெச்எஃப் கிராஸ் கன்றுங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரேட்டு வந்து முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு, நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது. எல்லாமே ரெண்டு பல்லு அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த சைடு இருக்க ரெண்டும் ரெண்டு பல்லு போட்டிருக்கு. இதுவெல்லாம் உங்களுக்கு நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இதை ரெண்டும் இன்னும் பல்லு போடாத கன்று. இது வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஜோடி எழுபது ரூபா சொல்கிறாங்க. ஹெச்எஃப் கிராஸ் அண்ட் ஜெர்சி கன்றுங்க அதிக அளவில் வருது. நாட்டு மாட்டு கன்றுகளும் வருது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா. இதெல்லாம் ஒத்தக்கரவை மாடுக வாங்கி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா அந்த ரேட்டு தான். இது செவலக்கன்று உங்களுக்கு முப்பது ரூபா ரேட் சொல்கிறாங்க. இந்த கன்று மயிலா முப்பது ரூபா. அந்த மாடு வாங்கி கட்டிட்டாங்க, நாட்டு மாடு.